அப்ப ஷைத்தான் எப்படி விளையாடுறான்னு பாருங்க. இந்த கனவை கொண்டு வந்து தவறான எண்ணத்தை ஊட்டி பரிகாரம் என்ற பேர்ல ஒரு வழிகேடு, தவறான விஷயம். இங்கிட்டு சிந்தனைகளை கனவின் புத்தகத்தில் மூளை எழுதிக்கிறார். மௌலானா மௌலவி ஆலிம் ஜனா பேரெல்லாம் போட்டு பட்டமெல்லாம் போட்டு பெரிய எழுத்தா இருக்கு, பெரிய பட்டமா இருக்கு, சொன்னா பொய்யாகுமா? அட யோசிக்கணுமா யோசிக்க கூடாதா? இது ஒரு மறைவான விஷயம். அப்ப என்ன செய்யலாம் ஷைத்தான் கனவுல வந்து விளையாடக்கூடிய நிலையை பார்க்கணும். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதைத்தான் நீங்க செய்யுங்க. அதே நேரம் நீங்க நல்ல கனவு கண்டா, அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, நல்ல கனவை கண்டா யார்கிட்டையும் சொல்லாதீங்கன்றாங்க. கெட்ட கனவை கண்டா அறவே சொல்லக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த இடத்துல சொல்லி காட்டுறாங்க சஹாபிக்கு, கெட்ட கனவை கண்டா அறவே யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, யார்ட்டையும் சொல்லக்கூடாது. உம்மா எழும்பி கால புல்லு மகள்கிட்டையும் சொல்லக்கூடாது, மகள் எழும்பி புள்ளை உம்மாட்டையும் சொல்லக்கூடாது, கணவன் மனைவிட்ட, மனைவி கணவன் யார்ட்டையும் சொல்லக்கூடாது. இது ஷைத்தான், அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தான், முடிஞ்சு அவ்வளவுதான். ஆனால் நல்ல கனவை கண்டா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதையும் நீங்க யார்ட்டையும் சொல்லக்கூடாது. ஒரு சந்தர்ப்பத்தை அடிக்கிறாங்க எங்களுக்கு, நீங்க உங்களுக்கு விரும்பினால் நெருக்கமான ஒரு ஆள்கிட்ட சொல்லலாம். என்ன சில நல்ல கனவு இருக்குதுல்ல, அது சில நேரம் அது உண்மையாக பழிக்கும் எங்களுக்கு. அது அதிகாலை காணக்கூடிய கனவாக இருக்கலாம். சில நேரம் எங்களுக்கு பழிக்கும், சில நேரம் எங்களுக்கு பொறாம பிடிச்சும் இருப்பாங்க. நீங்க நான் இவ்வளவு பெரிய பொலிஷனா போன கனவு கண்டேன், நான் இப்படி ஹஜ்ஜி போன மாதிரி கனவு கண்டேன், நான் இங்க போற மாதிரி கனவு கண்டேன், பெரிய ஆளா மாதிரி கனவு கண்டேன், ஆஹா இவன் பெரிய ஆள் ஆயிடுவானோ, இவனுக்கு என்ன மாதிரி செய்யணும். இது நடந்துச்சு. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து விஷயத்தை நடக்குது. அவ கனவு காண்றாங்களா இல்லையா? அப்ப கனவு கண்டு வாப்பாட்ட சொன்ன வாப்பா என்ன சொன்னாங்க, இது யார்ட்டையும் சொல்லிடாத மகனேன்றாங்க. ஏன் சொல்றாங்க? சகோதரர் ஏற்கனவே பொறாமையில் இருக்கிறாங்க. ஏனைய சகோதரர் என்ன செய்யறாங்க, இந்த யூசுப்பை எப்படிடா இல்லாம ஆக்குவோம், இந்த யூசுப் மேல வாப்பா வந்து அத்தா வந்து அதிகமா அன்பு வச்சுக்கிறாங்க. உண்மை இது ஒரு படிப்பினை. ஒரு சில நேரங்கள்ல நபியாக இருந்தாலும் கூட சில தவறுகள் அல்லாஹ் தஆலா சூசமா எடுத்து காட்டுறான். பிள்ளைகள் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேர் மீது அங்க சமமான அன்பு இருக்கணும். இப்ப அவங்க சகோதரர் ஏன் யூசுப் மேல வந்து யூசுப் நபி மேல ஆத்திரப்பட்டாங்க? அவங்களே தெளிவா சொல்றாங்க, அத்தா வந்து வாப்பா வந்து என்னது தந்தை வந்து இவர் மேலதான் அதிகமான அன்பு வச்சிருக்கிறாரு, எங்கள்கிட்ட அன்பே இல்லை. பாருங்க உளவியலை பாருங்க, எங்கள்கிட்ட எங்களுக்கு அன்பு காட்டுறது இல்ல, இவரை இல்லாம ஆக்கிட்டா அத்தா எங்க மேலதான் அன்பு வைப்பாரு, பாப்பா அத்தா எங்க வாப்பா எங்க மேலதான் அன்பு வைப்பாரு, இப்ப எல்லாம் சொல்லி காட்டுறான் குர்ஆன்ல. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, இவரை இல்லாம ஆக்கிட்டு நாங்க தௌபா செஞ்சு கொள்வோம், நாங்க அதுக்கு பரிகாரம் தேடிக்கொள்வோம், ஏதாவது சமாளிச்சு நாங்க இங்க என்ன செய்வோம், வாப்பாவோட அன்பை பெறணும். இதுக்கு தான் அவங்க செஞ்சாங்க, வேற ஒன்றும் இல்லை, அவங்களோட கெட்ட நோக்கம் அல்ல. என்ன நோக்கம்னா தந்தைகிட்ட இருந்து வரக்கூடிய அன்பு எனக்கு கிடைக்கல. இது அதிகமான வீடு நடக்கிறது. ஒரு பிள்ளைக்கு அதிகமா அன்பு காட்டுறது, ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கறனால ஒரு பிள்ளைக்கு மேல நிறைய கொடுக்கறது, இந்த பிள்ளை பார்க்கணும், வாங்கி கொடுக்குறீங்க கொடுங்க, அடுத்த யாரும் இல்லாத நேரத்துல போய் அதை போய் உடைச்சு போட்டு வர்றது, அதை போய் எல்லாம் வீசிட்டு வர நடக்குதா இல்ல வீட்டு நடக்குது. காரணம் நாங்க தான். ஒரு பிள்ளைக்கு அதிகம் அப்ப அதை கொடுக்கும் போது அப்ப சின்ன குழந்தையா, அம்மா இது சின்ன புள்ளம்மா, இதுக்கு நாங்க வாங்கி கொடுப்போம், அந்த புள்ள கையால கொடுப்போம் வைக்கணும்.
ஒரு பிள்ளைங்க நீங்க கொடுக்குறீங்களா, அந்த புள்ள கையில கொடுக்கும்போது அதை நான் கொடுத்தேன் என் தம்பிக்கு, நான் கொடுத்தேன் என் தங்கச்சிக்கு, அப்படி வரும். நீங்க வாங்கிட்டு வரும்போது போ உனக்கு இல்ல, தொடக்கூடாது, சரியா, இது தம்பிக்கு தான், இது தங்கச்சிக்கு தான், இது அக்காவுக்கு தான் சொல்ல நேரத்துல இங்கதான் என்ன செய்யுது, பொறாமையை நாங்களே வளர்க்கிறோம். அதான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சரித்திரம் முதலாவது எங்களுக்கு ஒரு படிப்பினை. அடுத்தது என்ன சொல்றாங்க, மகன் இந்த கனவை நீங்க யார்ட்டையும் சொல்லிடாதீங்க, உங்களோட சகோதரர்கள் உங்களுக்கு சூழ்ச்சி செய்வாங்க. இதுதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நல்ல கனவு கண்டா கூட நீ யார்ட்டையும் சொல்லக்கூடாது, மனைவிட்ட கூட சொல்லக்கூடாது, விரும்புனா நம்பிக்கைன்னு சொன்னா சொல்லலாம். ஒரு அனுமதி ரசூலுல்லாஹ் தாராங்க. அப்ப இதிலிருந்து நாங்க என்ன விளங்குறோம்னு சொன்னால், கனவை பொறுத்தவரை தூங்கக்கூடிய சந்தர்ப்பத்துல வந்து ஷைத்தான் என்ன செய்கின்றான், உள்ளங்களில் ஊசலாட்டங்களை ஏற்படுத்தி அதன் மூலமாகவும் தவறுகளை உண்டாக்கக்கூடிய நிலையை நாங்கள் பார்க்கும் என்று சொன்னால் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்ற செய்தியை தான் இந்த இடத்தில் நாங்கள் விலகிக் கொள்ள வேண்டும். அடுத்த ஷைத்தான் எங்கெல்லாம் வாரான் பாருங்க, பள்ளிக்குள்ள வாரான், பள்ளிக்குள்ள வாரான். பள்ளிக்குள்ள 24 மணி நேரம் மலக்குமார் இருப்பாங்க. ஹதீஸ் நாங்க பார்க்கிறோம். அசருக்கு வார மலக்குமார்கள் சுபு வரைக்கும் இருப்பாங்க, சுபுகுக்கு வார மலக்குமார்கள் அசர் வரைக்கும் இருப்பாங்க. தேன் மாறி மாறி என்ன செய்வாங்க, ஷிப்ட் மாறி மாறி வருவாங்க. வந்து பள்ளிக்கு வரக்கூடிய வரவேற்பாங்க. அதுல சில சொல்றாங்க, நீங்க பள்ளிக்கு நேரத்தோட வந்துருங்கன்றாங்க. இப்படி இஷா தொழுகைக்கு வாரீங்க, சுபு தொழுகைக்கு வாரீங்க, அது ஏதோ ஒரு தொழுகைக்கு வாரீங்க, நீங்க லேட்டா தாமதிச்சு வராதீங்க. ஒன்று பாங்கு சொல்றதுக்கு ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு முன்னுக்கு வந்துருங்க, தொழுகை எதிர்பார்த்து. குறைந்தது பாங்கு சொல்லக்கூடிய நேரத்தில் உள்ளுக்கு வந்துருங்க. ஏன் தெரியுமா, சில மலக்குமார்கள் இருக்கிறாங்க, உங்களை வரவேற்பார்கள். பள்ளியிற்கு மலக்குமார் வரவேற்பாங்க. வரவேற்பது மட்டுமல்ல, தொழுகை நடக்கின்ற வரை உங்களுக்கான துஆ கேட்பாங்களாம். அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு. புகாரில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நாங்க பள்ளிக்கு நேரத்தோட சுன்னத்தை தொழுதுட்டு இக்காம சொல்ற வரைக்கும் ஜமாத்தை எதிர்பார்த்து உட்கார்ந்துட்டு இருந்தோம்னு சொன்னா, திக்ர்கள் தஸ்பீஹ்களை அப்படி சொல்லிட்டு இருந்தோம்னு சொன்னா, அந்த மலக்கு துஆ கேட்பாராம், யா அல்லாஹ் இவருடைய பாவத்தை மன்னியா அல்லாஹ், இவருக்கு இரக்கம் காட்டியா அல்லாஹ். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. அந்த நேரத்தோட வாரது நம்ம என்ன செய்வோம் தெரியுமா, வருவோம். வந்த உடனே சும்மா இருக்குங்க, எப்போ நாட்டுல இருந்து வந்தீங்க, எப்ப எப்படி வேலையெல்லாம் இருக்குது, அப்படி 10 நிமிஷம் 5 நிமிஷம் வெளியே பேசிட்டு இருக்கிறது. இக்காம சொன்ன நேரத்தை மலை மலை ஓடி வருது, வேகமா ஓடி சேர்றது, வந்து ஜமாத்துல சேருது. அதை விட்டுரும். பள்ளிக்குன்னு ஒரு 10 நிமிஷம் ஒதுக்குறோம், பள்ளிக்குன்னு ஒரு 15 நிமிஷம் ஒதுக்குறோம். பள்ளியில வருவோம், உட்காந்து பேசிட்டு ஆறுல சுண்ணதம் தொழுதுட்டு அவர்கிட்ட சொல்றது, கொஞ்சம் நின்று போங்க, உட கொஞ்சம் பேசணும். அப்ப அவர் நிப்பாரு. சில நேரம் போயிடுவாங்க இருக்குன்னு சொன்னா கொஞ்சம் நில்லுங்க, நான் சுண்ண தொழுதுட்டு வர பேசுவோம். அப்ப ஆறுதல் என்ன செய்யலாம், தொழுதுட்டு போய் தாராளமாக பேசக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தலாம். ஷைத்தான் எப்படி வாரான்னு அல்லாஹ் சொல்றாங்க, பாங்கு சொல்லக்கூடிய நேரத்துல வந்து ஷைத்தான் விரண்டு ஓடுகின்றான். எல்லாருக்கும் தெரியும். அதை நீங்க பாருங்க, இந்த குறிப்பா பார்க்கலாம், இஷா தொழுகை சுபு தொழுகைக்கு அமைதியான நேரம். பாங்கு சொல்லும் போது நாய் ஊளையிடும், ஊன்னு நாய் ஊளையிடும். ரசூல் என்ன சொல்றாங்க, நாய் வந்து ஏன் ஊளையிடுன்னு சொன்னா, ஷைத்தானை பார்த்தா நாய் ஊளையிடும்.
ஷைத்தானை பார்த்தால் நாய் ஊளையிடும், கழுதை கத்தும். ஷைத்தானை பார்த்தால் கழுதை கத்தும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப நீங்க சுபுஹ் தொழுகையில இஷா தொழுகையை பார்க்கலாம். இந்த அமைதியான நேரம் வாங்க சொல்லும்போது நாய் ஊன்னு ஊளையிடும். அப்ப ஊளையிட்டு என்ன, ஷைத்தான் ஓடுறான்னு அர்த்தம். ஷைத்தானை பார்த்து நாய் ஊளையிடுது. அப்ப வாங்க சொல்லும் போது ஷைத்தான் வேகமா ஓடுறான். வாங்க சொல்லி முடிஞ்சோன்னு அதே வேகத்துல வருவானா. திருப்பி பள்ளிக்குள்ள வந்து அவனுக்கு அனுமதி இருக்கு பள்ளிக்குள்ள வரத்துக்கு, அவனுக்கு எல்லா இடத்துக்கும் போறதுக்கு அனுமதி. அவனுக்கு வந்து ஓப்பன் விசா கொடுத்துருக்கறனால அவன் எல்லா இடத்துக்கும் போகலாம் வரலாம். அவன் பள்ளிக்குள்ள திருப்பி வந்துருவான். வந்த உடனே திருப்பி என்ன நடக்குது என்றால், இக்காம சொல்லும்போது திருப்பி ஓடுவானாம். தொழுகைக்கு இக்காமத் சொல்றோம், வேகமா திருப்பி ஓடுவான். இக்காமத் முடிஞ்ச உடனே திருப்பி வேகமா வந்துருவான். வந்து என்ன செய்வானா, நாங்க சஃப்புல நிக்கிறோம் தானே, சஃப்புல நிக்கும் பொழுது அதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சஃப்புகளை சீராக்கிக் கொள்ளுங்கள், சஃப்புகளை நெருக்கமாக்கிக் கொள்ளுங்கள், இடைவெளி விடாதீர்கள். அங்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க சஃப்புல நிக்கிற நேரத்தில் இடைவெளி விட்டால் உங்களுடைய கால் பாதங்களுக்கு இடையில், அந்த இடைவெளி விட்ட அந்த கால் பாதத்துக்கு இடையில் யமன் நாட்டுடைய கருப்பு ஆட்டுக்குட்டியை போன்று அந்த பாதங்களுக்கு இடையில், உங்களுடைய கால்களுக்கு இடையில் வந்து உள்ளத்தில் மானக்கேடான தவறான விடயங்களை நினைக்க வைப்பான். எங்க சைத்தான் வாரான்னு பாருங்க. ஒரு சுண்ணத்தை நாங்க விட்டோம்னா அந்த இடத்துல சைத்தான் தான் புகுறான். ஒரு சுண்ணத்தை நாங்க விட்டோம்னால் சைத்தான் என்ன செய்யலாம், புகுறான். இன்னைக்கு அப்படின்னா சேர்க்க தேவையில்லை என்று சொல்லிட்டு இருக்க அனைவர் விஷயம். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றான்னு பாருங்க, நிறைய செய்தி இருக்குது. இந்த செய்தி நல்லா கவனிங்க. சேர்த்து நில்லுங்க, சேர்ந்து நிக்கணும். இவர் நிக்கிறாண்டா இது பக்கத்துல கால் பாதம்டா எங்களை பார்த்து சேர்க்கணும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க சேர்க்காவிட்டால் உங்களுடைய கால் பாதத்துக்கு இடையில் யமன் நாட்டுடைய கருப்பு ஆட்டுக்குட்டியின் நுழைவதை போன்று ஷைத்தான் நுழைந்து உங்களுடைய உள்ளத்தில் ஊசலாட்டங்களை ஏற்படுத்துவான். ஷைத்தான் எப்படி விளையாட்டு காட்டுறான். அதனால தான் நிறைய பேர் தொழுகிற நேரத்துல பாருங்க, அங்க சிந்தனை இங்க சிந்தனை, அதை நினைக்கிறது இதை நினைக்கிறது. தொழுது முடிஞ்சோன்னு தான் அதெல்லாம் நினைப்பார், என்ன செய்ய, நம்ம கடையை பத்தி நினைச்சோம், வீட்டை பத்தி நினைச்சோம், அங்க பத்தி நினைச்சோம், அதை பத்தி நினைச்சோம், இதை பத்தி நினைச்சோம் அவங்களே சொல்லிக் கொள்வாங்க. சரி அடுத்த தொழுகை ஒழுங்கா தொழுவோம் அவங்களே போவாங்க. அப்ப ஷைத்தான் வரக்கூடிய வழிமுறை நாங்க தான் அமைக்கிறோம். அடைங்க. அப்ப நாங்க ஒவ்வொரு இடத்துலயும் ஷைத்தான் நினைக்கணும். அப்ப ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடலாம். அதிகமா ஷைத்தான் நினைக்கணும். அல்லாஹ் தன்னை எப்படி அதிகமா நினைக்க சொல்றானோ அது போல ஷைத்தான் இன்னொரு பக்கம் நினைக்கணும். ஏன் நினைக்கணும் என்றால், நினைக்க நினைக்க அல்லாஹ் பற்றிய சிந்தனை வரும். இப்படி வீட்டுக்குள்ள நுழைவு நேரத்துல ஆஹா ஷைத்தான் நுழைவானே, ஷைத்தான் நினைச்சு பாருங்க, பிஸ்மில்லான்னு நுழைவீங்க வீட்டுக்குள்ள, சலாத்தோட நுழைவீங்க. இப்ப நீங்க பாத்ரூமுக்குள்ள போகும்போது ஷைத்தான் நினைங்க, அங்க போகும்போது துவா வரும். சாப்பிடும் போது ஷைத்தான் நினைங்க, சாப்பிடறதுக்கு முன்னால துவா வரும். தூங்குற நேரத்துல ஷைத்தான் நினைங்க, அந்த ஒழுங்குமுறை தானா வரும். இப்படி ஒவ்வொரு இடத்துலயும் ஷைத்தான் வருவான், இந்த இடத்துல ஷைத்தான் வருவான் ஷைத்தான் நினைக்கிற நேரத்துல அதை விட அல்லாஹ்வுடைய அந்த வார்த்தைகள் நினைவு போகும். அந்த இடத்துல இந்த ஓதணும், இப்படி நடந்து கொள்ளணும், இப்படி செய்யணும்னு சொல்லி இப்படி வழிமுறை வரக்கூடிய நிகழ்வு நாங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். அப்ப ஷைத்தானை தடுக்கக்கூடிய அமைப்பு நாங்க இப்படியான திக்ர்கள், தஸ்பீகள், இப்படியான ஒழுங்குமுறை என்ன செய்யலாம், அழகாக அமைத்துக் கொள்ள முடியும். அதே போன்று பாருங்கள், ஷைத்தானை பற்றி இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்துல ஒரு முறை அவனோட மனைவிமாரோடு பேசிட்டு இருக்கிறாங்க. இப்படி மனைவிமாரோடு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல வந்து இப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க.
சலாம் சொல்றாங்க, வீட்டுக்குள்ள போறாங்க. ரசூலுல்லாஹ் சிரிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் பதில் சொல்றாங்க, சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு என்ன செய்றாங்க? யார சொல்லலாம், அல்லாஹ் உங்களை கடைசி வரை இப்படியே புன்முறுவலோடு சிரித்தவர்களாக ஆக்குவானாக. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உமர் அவர்கள் நான் ஏன் சிரிச்சேன் தெரியுமா? நீங்க வாரத்துக்கு முன்னால என் மனைவிமார்கள் இந்த அந்த அதாவது நான் கொடுக்கக்கூடிய அந்த நாள் செலவு போதான்னு சொல்லி என்னோட சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் உங்களோட சத்தத்தை கேட்கும் கப்சிப்புன்னு அடங்கிட்டாங்க அப்படின்றாங்க. சிரிச்சுட்டே சொல்றாங்க, சுவாரஸ்யமா சொல்றாங்க. இப்ப உமர் அவங்க வீட்டுக்குள்ள வெளியே இருந்து கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹ்வோட பக்கத்துல இருந்து கேட்கிறாங்க, உள்ள இருக்கிற மனைவிமாரை பார்த்து, என்ன ரசூலுல்லாஹ்வுக்கு பயப்படாம எனக்கா பயப்படுறீங்க? அப்ப அவங்க என்ன சொல்றாங்க மனைவிமார்கள்? ஆம், அல்லாஹ்வுடைய தூதருடைய உள்ள மிருதுவானது, மென்மையானது, சாஃப்டானது, சாஃப்டா இருக்கும். அதனால அவங்க எதை சொன்னாலும் சிரிச்சுட்டே இருப்பாங்க. உங்களுடைய உள்ளம் கரடு முரடானது, அதாவது கொஞ்சம் கடுமையா இருக்கும், அதுதான் சொல்றாங்க. அப்பதான் சொல்றாங்க ஒரு நற்செய்தியை, விளங்கிக் கொள்ளுங்கள். உமர் அவர்கள் ஒரு வழியில் சென்றால் ஷைத்தான் இன்னொரு வழியில் போவான். ஏன் போறான்? அவங்கள்ட்ட அந்த அளவுக்கு ஈமானுடைய உறுதி, இரையச்சம். அந்த இரையச்சத்துக்கு சைத்தான் நெருங்க மாட்டான். அதான் அல்லாஹ் தஆலா சைத்தானை சொல்லி அனுப்புறான், எனக்கு கட்டுப்பட்ட அடியார்களை உன்னை ஒன்றும் செய்ய முடியாது, நெருங்க முடியாது. சவால் விட்டு தான் சைத்தானை சபிச்சு இந்த உலகத்துல இறக்கி இருக்கிறான். அல்லாஹ்வுக்கு நெருக்கமான அடியாண்டான் நெருங்க முடியாது. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம் தெரியுமா? சைத்தான் தான் பயம். இந்த உம்மாமார் என்ன செய்வாங்கண்டா, பெண்கள் கூடுதலா பிள்ளைக்கு தீர்த்தும் போது சைத்தான பயங்காட்டி தான் தீர்த்துரு. ஒவ்வொரு ஊர்களும் ஒவ்வொரு வித்தியாசமா இருக்கும். பிள்ளை தீர்த்தும் போது சாப்பிடு, சரி, இல்லாட்டி வரும் பேய் வரும், பிசாசு வரும், சைத்தா வருவான், பாய் வருவான், ஏதாச்சும் ஒரு அந்தந்த ஊர் பாசையில சொல்லுவாங்க. பிள்ளைக்கு ஓ சைத்தான் இருக்கிறான் போல, சைத்தா இருக்கிறான் தான், பேய் ஒன்று இருக்குது, பிசாசு ஒன்று இருக்குது, வந்தா மேலே ஏறிடும், பாய் வந்தா பிடிச்சிடும், இந்த பயத்திலே திங்கிறது. இந்த அப்படியே சொல்லி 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 பெரியாள வந்தாலும் அதோடைய சிந்தனை வந்துடும். ஆ ஊண்டாலும் எதுக்கெடுத்தாலும் சைத்தான் பிடிச்சிட்டான், ஜின் வந்துருச்சு, பேய் பிடிச்சிருச்சு, பிசாசு பிடிச்சி, நம்பிக்கை தான் காரணம். இந்த உம்மா மகள் அதிகமா காரணம். தைரியத்தை ஊட்டணும். நாங்க தீர்த்தா புள்ள சாப்பிடுறதுக்காக வேண்டி தவறான முறையை கையாளக்கூடாது என்று தான் சொல்லுவாங்க. அப்ப ரசூல் என்ன சொல்றாங்க? உமர் அலியில் அவர் பாதையில் வந்தால் ஷைத்தான் இன்னொரு பாதையில் ஓடுவான். ஏன் ஓடுறான்? அவங்கள்ட்ட இருந்த அமலுடைய உறுதி, மார்க்கத்துடைய தெளிவு, ஈமானுடைய உச்சக்கட்டம், தக்வாவுடைய வளர்ப்பு, அந்த அளவுக்கு ஷைத்தான் ஓடுறான்டா. இன்னொரு ஹதீஸ் சொன்னாங்க, பொதுவாக ஒரு மோமின் ஒரு பாதையில் வந்தால் ஷைத்தான் இன்னொரு பாதையில் செல்வான். எல்லாருக்கும் அதே சட்டம் தான். நம்ம பாக்குறோம், ஷைத்தான் வந்துருவானோ பயமே, வீட்டை விட்டு வெளியே போகும்போது பயம், வீட்டுக்குள்ள வந்தாலும் பயம், எதுக்கு எடுத்தாலும் ஷைத்தானை பத்தி நினைச்சு அவன் எங்களுக்கு பயம். உண்மையில் ஷைத்தான் எங்களுக்கு பயம், ஆனா நாங்க அவனை பயந்துட்டு இருக்கிறோம். எப்படின்னா, இன்றைக்குள்ள சண்டியர் மலை எடுத்து பாருங்க, பெரிய தாதா மலை எடுத்து பாருங்க, அவன் சூண்டு ஊதுனா கீழே விழுந்துவான், சுல்லானா தான் இருப்பான், பூண்டா இருப்பான். அவனை சுத்தி இருக்கணும் பாருங்க, நல்லா பயிலும் அமர் இருப்பாங்க. அல்லது உதாரணத்துக்கு ஒவ்வொரு நாட்டுல அமைச்சர்கள், பிரதமர்கள், ஜனாதிபதி எடுத்து பாருங்க, தொத்தல் மாதிரி எல்லாம் இருப்பான், இப்படிதான் நடப்பான். அவனை சுத்தி வரலாம் பொட்டிக்காட்டா வருவான். ஆனா அவனுக்கு ஏன் பயப்படுறாங்க?
அவன் நொண்டியனா இருந்தாலும் ஏன் பயப்படுறாங்கன்னா அவனோட அந்த துணி அதிகாரம், அவனோட பதவி பயப்படுறாங்க. அது போலதான் நாங்க என்ன செய்யறோம்டா, சைத்தான்றோட எங்களுக்கு ஏற்கனவே சின்ன பிள்ளை சொல்லி தந்துட்டாங்களே, இப்படி வருவான் அப்படி வருவான், அதை செய்வான் இதை செய்வான், ஜின் வரும் உங்களை தூக்கிட்டு போயிரும் இப்படின்ற உடனே நாங்க பயந்து பயந்து இருக்கிறது. பயப்பட தேவையே இல்லை. அவன் எங்களை கண்டா விரண்டு ஓடுவான், எங்களை கண்டா அங்கிட்டு போவான், மறுவழியில செல்வான். இதை நாங்க வளர்த்தோம்னு சொன்னா எங்களுக்கு எந்த பயமும் இல்ல, எந்த அச்சமும் இல்ல, அழகான முறையில் அமல்களை செய்யக்கூடிய ஒரு நிலை உருவாகும். இன்னும் அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு நிறைய நாங்க பார்க்கிறோம், அதிகமான இடங்கள்ல 100க்கு 98% பேய் பிடிச்சிருச்சு, பிசாசு பிடிச்சிருச்சு, ஜின் பிடிச்சிருச்சு அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. இது எல்லாம் அதிகமாக உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள். உள ரீதியாக பாதிக்கப்பட்ட ஒரு மாற்றம் தான். என்ன வித்தியாசமா பேசுறான், அவனை போல பேசுறான், இவனை போல பேசுறான், செத்த ஆவி உள்ளுக்கு வந்துருச்சோ, செத்த அவன் சைத்தான் வந்துட்டானோ, இவன் செத்தவன் வந்துட்டான், அவனை போல பேசுறானே, இவனை போல பேசுறானே, பாச தெரியாம மலையாளம் வந்து பேசுறானே, பாச தெரியாம ஹிந்தி பேசுறானே, தமிழ் பேச எப்படி ஹிந்தி பேச இயலும், ஹிந்தி பேய் வந்துருச்சோ, தமிழ் பேய் வந்துருச்சோ, மலையாளம் பேய் இப்படி நடக்குது. இதுக்கு என்ன செய்யறது வழி? உன்னை தூக்கு, ஆள லப்பைட்ட தூக்கு. அவர்கிட்ட போனா இந்த இதை சரி கட்டலாம், அவர் போனா ஓதி என்ன செய்வாரு, ரெண்டு நூலை கட்டுவாரு, அதோட சரி. இப்ப நம்பிக்கை எப்படி ஊட்டப்பட்டிருக்கின்றால், சைத்தான் வருவான், சைத்தான் இறங்குவான், நூலை கட்டினா சரியா போயிடும். இதுதான் அவனுக்கு ட்ரீட்மெண்ட், வேற ஒண்ணும் இல்ல. உதாரணத்துக்கு அதிகமா இந்த பழைய கால கதைகள் இருக்கு தானே, உமாமார்கள் வாப்பாமார்கள் அத்தாமாரெல்லாம் சொல்லி சொல்லி, அல்ல நண்பர்கள் அல்லது தாத்தா தங்கச்சி சொல்லி சொல்லி, இப்படி பேய் வரும் பிசாசு வரும், 12 மணிக்கு தான் பேய் வரும். சரியா சொல்லிருப்பான். 12 மணி டாங்கு அடிச்ச உடனே பேய் அப்படியே வரும். அது பொம்பளை பேய் தான் வரும், தலையை விரிச்சு போட்டு வரும், வெள்ளை சீலை உடுத்திட்டு வரும், காலை மறைச்சு வரும், மல்லிகைப்பூ வச்சு வரும், கொலுசை உடுத்தி வரும், சலக் சலக்குன்னு வரும். இவன் 12 மணி ஆனாலே வீட்டுல எல்லாத்துக்கும் பயம் வந்திருப்பேன். என்னது இது? சைத்தான் வெளியேறக்கூடிய நேரம், பேய் பிசாசு வெளியேறக்கூடிய நேரம். இப்ப இது யார் உண்டாக்குனது? கதைக்கு ஏற்படுத்தினான், கதையாக ஒரு நாடகமா கொண்டு வந்தான். இந்த கதை என்ன செஞ்சிருச்சு? உண்மையில நம்பிட்டான். இதனால எல்லாம் பயந்து பயந்து இருக்கிறது. அப்ப இந்த சைத்தான் என்ன செய்யறான்? உள்ளுக்கு வாரான். உள்ளுக்கு எந்த சைத்தான் வரமாட்டான், சைத்தாங்களை ஆக்கிரமிக்க மாட்டான், தூரதான் நிற்பான். 100க்கு 99 வீதமான குர்ஆன் ஹதீஸ் நீங்க பாத்தீங்கன்னா அவன் வெளியே தான் நிக்கிறான், உள்ளுக்கு வர இயலாது. ஊசிலாட்டத்தை ஏற்படுத்துவான், மனங்களை ஊசிலாட்டத்தை ஏற்படுத்துவான். பாருங்க, அந்த பக்கம் நீங்க வந்தீங்கன்னா அங்க ஏற்கனவே ஒருத்தன் தூக்கு போட்டு செத்து இருக்கிறான், கத்தியால குத்தி ஒருத்தன் செத்து இருக்கிறான், அவன் 12 மணிக்கு மேல தண்ணி தண்ணி கேட்கிறான், அந்த பக்கம் போனா சத்தம் கேட்கும், கதையை கட்டி விட்டுவான். ஏதாச்சும் சத்தம் கேட்டிருக்கு, இவன் இப்படி கதையை கட்டி விட்டுவான். நல்லா தான் இருப்பான், அங்க இருந்து நல்லா தான் வருவான், நடந்து வருவான், வாகனத்தை வருவான். அந்த இடம் வந்து பக்கு பக்குன்னு அடிக்கும், இதே வேகமா துடிக்கும். என்னது அந்த சிந்தனை வந்துடும், ஆஹா இந்த இடத்துல தான் சரியா சத்தம் கேட்குன்னு சொன்னாங்க, இந்த இடத்துலதான் பேய் வரும்னு சொன்னாங்க, தண்ணி தண்ணி கேட்குன்னு சொன்னாங்க. சும்மா வந்துட்டு இருப்போம், உண்மையில தண்ணி தண்ணி கேட்கும் சத்தமே கேட்கும் அவனுக்கு. ஏன்னா உள்ளத்துல ஏற்கனவே போட்டுட்டான், தண்ணி தண்ணின்னு கேட்பாரு. ஆகவே அந்த தண்ணி தண்ணி கேட்கிற ஒரு சத்தம் கேட்கும். இடையில ஒரு ஆண்டு அப்படி பறந்தாலும் ஏதோ பயங்கரமான ஒரு சைத்தான் பறக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நாய் குறுக்க போனாலும் சைத்தான் குறுக்க போனா இருக்கும், அதோட சரியா.
பட்டுன்னு பட்டுன்னு ஆளுக்கு அந்த பயத்தோட பதட்டத்தோட பட்டுன்னு பட்டு வேர்த்து கொட்டு வேக வேகமா வீட்டுக்கு போவார். கதவு திறப்பார், குப்புன்னு படுப்பாரு, வேர்த்து கொட்டும். காலையிலையும் பார்த்தா காய்ச்சல். என்னது? வரும்போது அந்த இடத்துல பேய பார்த்தேன்றார். ஒண்ணும் பார்த்திருக்க மாட்டாரு. அது ஏற்கனவே கொடுக்கப்பட்ட அதிர்ச்சி, ஏற்கனவே கொடுக்கப்பட்ட அந்த மனநிலை. எதையோ பார்த்துட்டாரு, ஏதோ ஓலை ஆடுறதையோ பூனை குறுக்க போறதையோ நாய் பாயிறதையோ ஆண்ட கத்திரை பார்த்துட்டாரு, பயந்துட்டாரு. இந்த பையன் என்னது, நேற்று நான் வரும்போது பேய பார்த்துட்டேன், இப்படியே ஒரு ஆளை சொல்றது. என்ன காய்ச்ச கொதிக்குது, தூக்குவாடா ஆளை தூக்கிட்டு போய் அங்க ஓதி பாக்குறது. அப்ப ஏற்கனவே சொல்லி ஓதி பார்த்தா சரியா வந்துடும். ஆனா உள்ளத்துல ஏற்கனவே நல்லா இருக்கும்போது போட்டிருக்கிறேன், இவர் ஓதி பார்த்து கவுரு கொட்டணும்னு எல்லாம் சொல்லுவாங்க, இப்ப சரி, இப்ப சரியா இருப்பார். நிறைய வீட்டுல பாருங்க, பாருங்க என்ன ஆட்டம் போட்டாரு, அங்க ஓடுனாரு இங்க ஓடுனாரு. இதெல்லாம் மனநோய், மன ரீதியாக பாதிக்கப்படுறது அதிகமா. முதலாவது என்ன செய்தால் மன தத்துவ டாக்டர்கிட்ட கூட்டு போகணும். இது எல்லாரும் பிழை விடுறாங்க இந்த விஷயத்துல. யாருக்கு ஒன்று மனைவிக்கா இருக்கலாம், கணவன் மூலமாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு அவனே உளருவாங்க. அவங்களுக்கு சும்மா இருக்கும்போது பேசுவாங்க. அல்ல பிள்ளைகள் பாப்பா தந்தை மூலம் அம்மா மூலம் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஏதோ பாதிக்கப்பட்டவர்கள் என்ன செய்வாங்கன்னா மன ரீதியாக அந்த அழுத்தம் அப்படி தானா பேச ஆரம்பிப்பாங்க. வேலை கூட அது கூட சின்ன தானா பேசவும். நீங்க பாருங்க, சும்மா நாங்க உட்காந்துட்டு ரோட்ல போகும்போது பேசிட்டு போறோமா இல்லையா? சும்மா நாங்க ரோட்ல போகும்போது பேசிட்டு போவோம், நாங்களே பேசிட்டு போவோம். இதெல்லாம் எங்களுக்கு வரக்கூடிய மன அழுத்தங்கள், எங்களுக்கு வரக்கூடிய வேலை பளு, அதிகமான தூக்க விழிப்பு, இதன் காரணமாக நிறைய டென்ஷன் எங்களுக்கு, இதனால ஏற்படக்கூடிய மாற்றங்கள். அப்ப இந்த குடும்ப ரீதியாக அதிக பெண்கள் பாதிக்கப்படுறது, காதல் விஷயத்துல பாதிக்கப்படுறது, அது அவங்க சுதந்திரம் இல்லைன்னு பாதிக்கப்படுறது. உம்மா இப்படி சொல்லிட்டாங்க, அத்தா இப்படி சொல்லிட்டாங்க, பாப்பா இப்படி சொல்லிட்டாங்க, இப்ப என்ன செய்யறது? அவங்க உளறிய பாதிக்கப்படுறாங்க. உளறிய பாதிக்கப்பட்ட உடனே அவங்க தண்ணி அறியாம ஏதோ செய்ய ஆரம்பிக்கிறாங்க. நீங்க உளவியல் புத்தகத்தை படிச்சு பாருங்க. நீங்க இதுக்கு முதலாவது என்ன செய்யணும் சொன்னால் உடனே வைத்தியத்தை கொண்டு, செய்தாலும் கிடையாது, வைத்தியத்தை கொண்டு போங்க. வைத்தியத்தை கொண்டு போனா அவர் சரியா என்ன செஞ்சிருவாரு, ட்ரீட்மெண்ட் செய்வார். நீங்க தாமதப்படுத்த தாமதப்படுத்த இந்த உச்ச நிலைக்கு ஆச்சுன்னு சொன்னா பைத்தியம் பிடிக்கும். நிறைய இடத்துல நடக்குது, ரோட்ல அலைகிறாங்க. ஆரம்பத்துல சரியா ட்ரீட்மெண்ட் செய்யாதனால சைத்தான் பிடிச்சது, பேய், இது எல்லா மார்க்கத்திலும் இருக்குது, எல்லா சமயத்திலும் இருக்குது. பேய் பிசாசு சைத்தான் சொல்லி சொல்லி என்ன செய்யறது, அப்படியே அந்த ட்ரீட்மெண்டே செய்து போறது. இவங்க அப்படியே உளறிய மாறி மாறி அந்த முத்தினோடனே அதுக்கு முத்திருச்சுன்னா வைத்தியம் இல்லை. எந்த நோய்க்கும் முத்திருச்சுன்னா வைத்தியம் இல்லை. ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சா அது கேன்சரா இருந்தாலும் குணப்படுத்திடலாம். முத்திருச்சுன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு. ஏதோ ஒரு காலத்துக்கு மருந்து கொடுத்து காப்பாற்றலாமே தவிர நோயை பொறுத்தவரை. அப்ப இந்த அடிப்படையில உடனே என்ன செய்யணும், மன தத்துவ டாக்டர்கிட்ட கூட்டு போகணும். அவர்கிட்ட பாருங்க, திடீர்னு பேச்சுனா ஒரு மாதிரியா இருக்குது, பார்வையில ஒரு மாதிரியா இருக்குது, இவர் மனநிலையில ஏதோ ஒரு மாற்றமா இருக்குது, இவருடைய நடவடிக்கை வித்தியாசமா இருக்குது. அப்ப அவர் என்ன செய்வாரு, அதுக்கான ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கு தெரியும். உடனே அதுக்கான மருந்து கொடுப்பார், அதுக்கான பேச்சை கொடுத்து இது கொடுத்து ஏன் பாதிக்கப்பட்டிருந்தா எதுக்கான பாதிக்கப்பட்ட பேச்சை எடுப்பாங்க. இதுதான் உங்களோட மகளோட பிரச்சனை, இதுதான் உங்களோட மகனோட பிரச்சனை, இதை செய்யுங்க சரியா போயிடும், அவ்வளவுதான் முடிஞ்சு. இன்னொரு பாக்கி இருக்கு, நாங்க ஜின்னை வச்சு வைத்தியம் செய்யறோம், சைத்தானை விரட்டுறதுக்கு ஜின்னு என்று சொல்லி இந்த ஜின்னை வச்சுக்கணும்னு சொல்லி நிறைய ஆசாம என்ன செய்யறாங்க, மக்களை ஏமாத்தக்கூடிய காட்சியை பார்க்கணும். சுருக்கம் வழங்கிக் கொள்ளுங்க, ஜின்னை யாராலும் அடக்க இயலாது, ஜின்னை யாராலும் கட்டுப்படுத்த இயலாது. அல்ல தெளிவா 34வது அத்தியாயம் 12வது வசனத்தை நீங்க படிச்சு பாருங்க, சூரத்த சபாயில அல்லாஹ் மிக தெளிவா சொல்றான்.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அல்லாஹ் நிறைய மூஜிசாக்கள் கொடுத்திருந்தாங்க. அதுல ஒன்று தான் ஜின்களை கட்டுப்படுத்தி கொடுத்திருந்தாங்க. சுலைமான் நபி கட்டுப்படுத்தல, நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. சுலைமான் நபி கட்டுப்படுத்தல, அல்லாஹ் கட்டுப்படுத்து, அதாவது சுலைமானுக்கு அடியாருக்கு கட்டுப்படும்படி ஏவுறான். அதனால அந்த ஜின்கள் வேண்டா வெறுப்போட என்ன செய்து சுலைமான் நபி சொல்ற வேலையெல்லாம் செய்து பெரிய பெரிய அண்டா குண்டா எல்லாம் தூக்கிட்டு வரும், கடல்ல போய் முத்து எடுத்துட்டு வரும், கட்டடங்கள் கட்டுது, இப்ப பள்ளியை கட்டுது, பைத்துல் முகத்தஸை கட்டிட்டு இருக்குது. சுலைமான் நபியுடைய கடைசி காலம் இந்த ஜின்கள் கட்டிட்டு இருக்கிற நேரத்துல சுலைமான் நபி நின்ற நிலையே மௌத்தா போயிடுறாங்க. கம்பை ஊண்டிக்கிட்டு மௌத்தா போயிடுறாங்க. மௌத்தா போய் அந்த கம்ப கரையன் அரிக்குது, கொஞ்சமா அரிச்சு கம்பு கீழே விழுது, சுலைமான் நபி கீழே விழுறாங்க. இந்த கட்டடத்தை அந்த பள்ளியை கட்டிட்டு இருந்த ஜின்கள் எல்லாம் பாக்குதா, மௌத்தா போயிட்டாரா, தெரியாம போயிருச்சே, நேரத்துடைய மௌத்தா இப்பதான் கீழே விழுறாரு. மறைவான அறிவு எங்களுக்கு இருக்கும் என்று சொன்னால் இந்த இழிவு தரக்கூடிய வேலையை விட்டு நாங்கள் ஓடி இருப்போம். ரெண்டு விஷயம் முக்கியமான கவனிக்கணும். ஜின் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க. மறைவான விஷயம் இருந்திருந்தால் அப்ப ஜின்னுக்கு மறைவான அறிவு இல்லைன்னு விளங்குச்சு. பக்கத்துல ரொம்ப தூரமெல்லாம் கிடையாது, காணா போன பொருள் அந்த பொருள் இந்த பொருள் அதெல்லாம் அங்கெல்லாம் தூரமெல்லாம் இல்ல, பக்கத்துல. ஜின் என்ன சொல்லுது, மறைவான அறிவு எங்களுக்கு இல்லாம போயிருச்சே ஒன்று சொல்லுது. அந்த பள்ளியை கட்டுறது இந்த இழிவான வேலையை விட்டு ஓடி இருக்கும். பள்ளியை கட்டுற இழிவான வேலையா? அப்ப ஜின்கள் விரும்பி அங்க வேலை செய்யல, அல்லாஹ் சொன்னான் கட்டுப்பாடுன்னு. சுலைமான் நபி மௌத்தா போனாங்க, ஒரே ஓட்டம் ஓடி போனதாக குர்ஆன் எடுத்து படிச்சு பாருங்க. 34வது அத்தியாயம் 12வது வசனம். அல்லாஹ் அப்படியே அந்த சம்பவத்தை சொல்லி காட்டுறான். இன்னைக்கு என்னது, எங்கள்கிட்ட ஜின் இருக்குது, நாங்க சைத்தானை விரட்டுவோம், காணா போன பொருளை கண்டுபிடிப்போம், உங்க வீட்டுல என்ன நடந்துச்சு அதை கண்டுபிடிப்போம், இதை கண்டுபிடிப்போம். என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் ஜின்களை வச்சுக்குன்னு ஆசாமி நிறைய ஏமாத்துறாங்க. எங்கள்கிட்ட வந்திருக்கிற 2-3 பேர் வருவாங்க, மௌலவி நான் நேரடியா கண்ட மௌலவி, அவர் வந்து முட்டையை உடைச்சார் மௌலவி, முட்டையிலிருந்து பழைய பழைய சின்ன சின்ன துண்டுகள் சின்ன சின்ன பேப்பர்லாம் இருந்துச்சு மௌலவி, என் முன்னுக்கு கண்ணு மூடி செஞ்சார் மௌலவி. நானும் செய்வேனே, நானும் செய்வேன். அவர்கிட்ட சொன்ன ஜோக்கா, நானும் சொன்னேன், நானும் செய்வேன். எப்படி மௌலவி? அதாவது அவங்கள பொறுத்தவரை வந்து என்ன செய்வாங்க என்றால் நேரத்தோட முட்டையை வாங்கி ஒரு சின்ன ஓட்டையை போட்டு மாப்பிள்ளை அப்படியே உறிஞ்சு குடிச்சுவாங்க. குடிச்சிட்டு சின்ன சின்ன பேப்பர்கள் சின்ன சின்ன தாள்கள்லாம் அப்படின்னு போட்டுட்டு வச்சு ஜிப்பால போட்டு வருவாங்க. நீங்க வீட்டுக்கு வரும்போது செக் பண்ண எடுக்கிறது இல்ல, ஏர்போர்ட்ல செக் பண்ற மாதிரி எல்லாம் என்ன கொண்டு வாரீங்க இதெல்லாம் செக் பண்றது இல்ல. தலப்பா கட்டி வர்றாங்க, பெரிய ஜிப்பா போட்டிருப்பாங்க, வந்திருப்பாங்க, 2 பேரும் வருவாங்க, ஓதி ஓதி இருப்பாங்க. உங்க வீட்டுல சுனி வச்சுட்டாங்க அல்லது இது அது ஏதோ ஒரு இதை ஓதி ஓதி இருக்கிறாங்க. பேய விரட்டணும் பிசாச விரட்டணும் என்ன செய்யறாங்க, ஓதி ஓதி இருக்கிறாங்க. நீங்க பக்கத்துல உட்காந்துட்டு இருப்பீங்க, அவங்க என்ன நினைச்சு ஓதுவாங்க தெரியுமா? இவர் எப்படா உள்ளுக்கு போக மாட்டாரா, எப்படா உள்ளுக்கு போக மாட்டாரா, இவர் போவாரா? நீங்க முட்டையெல்லாம் வாங்கி வச்சிருக்கீங்க, நீங்க தான் கடையில போய் முட்டை வாங்கி வச்சிருக்கிறீங்க. இப்ப அவர் எப்படி ஓதுறாரு, ஆசாமி எப்ப உள்ளுக்கு போவாரு? நீங்க அப்படி பாத்ரூமுக்கு போவீங்க, அல்ல அசருக்கு ஓதிட்டு இருக்கா, டயர்டா இருந்துச்சு, ஒரு டீ ஒண்ணு கொண்டு வருவோம், ஒரு சர்பத்து ஒண்ணு கொண்டு வருவோம், கூழ் ஒண்ணு கொண்டு வருவோம், உள்ளுக்கு போவீங்க. டக்குன்னு முட்டை எடுப்பாரு, அங்க வைப்பாரு, இந்த முட்டை உள்ளுக்கு போயிடும்.
கொண்டு வந்த முட்டை மேல வந்துடும். இங்க இருந்த முட்டை அசல் முட்டை நீங்க வாங்கி வச்ச முட்டை இவரு ஜிப்பாக்குள்ள போயிடும். ஓதி முடிச்சுட்டு சொல்லுவாரு, வாங்க முட்டை எடுங்கன்னுவாரு. இப்ப நீங்க பயப்படுவீங்க, நான் முட்டை எடுக்கவா? எடுங்க, பயப்படாம, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீ உங்களுக்கு வச்ச சூனியம் எல்லாம் வச்ச இதெல்லாம் உங்களுக்கு முசீபத்துல இந்த முட்டைக்குள்ள வந்துருச்சு, உடைச்சு பாருங்க. அவர் பயந்து பயந்து உடைப்பார். எப்படி உடைப்பார்? உடைச்சா உண்மை, பேப்பர் துண்டு எவனோ வச்சுட்டான்டா, எனக்கு எவனோ வச்சுட்டான்டா, ஏமாத்திடுவான். அப்ப நான் சொன்னேன், நீங்க சொல்லுங்க அவர்கிட்ட, பெரிய தேங்காய்க்குள்ள இருந்து எடுக்க சொல்லுங்க, அந்த உரிக்காம இருக்க தேங்காய் அதுக்குள்ள இருந்து எடுக்க சொல்லுங்க. அப்ப நீங்க என்ன செய்யலாம், இவருக்கு முடிவு ஏன் அப்பா தேங்காய் வச்சு மறைச்சு கொண்டு வருவாங்களாவே, அதை வச்சும் போது என்னடா பெருசா என்னமோ சாமான் கொண்டு வரான்னு உங்களுக்கு விளங்கிடும். இப்படி சொல்லுங்க. இந்த சின்ன முட்டையிலிருந்து எடுக்கையிலும் இந்த வீட்டுக்கு முன்னால புதைச்சி எடுக்கலாம், அதெல்லாம் அவங்க டிப்ஸ். தோண்டி தோண்டி தோன்ற மாதிரி ஏற்கனவே எங்க புதைச்சு கையில வச்சிருப்பான். ரெண்டு பேரும் தோண்டு தோண்டு தோண்டி இவர் ஓதி ஓதி தோண்டு தோண்டு தோண்டுது. அச நேரம் பார்த்து உள்ளுக்கிறது, இந்த அப்பார் இருக்குது போத்தல், இந்த அப்பார் எலுமிச்சம்பழம் இருக்குது, இந்த அப்பா இருக்குன்னு சொல்லி ஏமாத்தம். நிறைய விஷயம் நடக்குது. இதுல தெரிய விளங்கிக் கொள்ளுங்க நீங்க. இதுல வந்து ஏனைய சமயங்களை பொறுத்தவரை வந்து ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று, பெண்கள் தனது கற்பை இழக்கிறாங்க, பொருளாதாரத்தை இழக்கிறாங்க. அதே இது எங்கிட்ட மூணு விஷயம் நடக்குது. பெண்கள் கற்பை இழக்கிறாங்க, பொருளாதாரத்தை இழக்கிறாங்க, ஈமானை இழக்கிறாங்க. நிறைய பெண்கள் வந்து வெளியே சொல்றது இல்லை. இந்த ஆண்கள் என்ன செய்யறா, நீ எப்படி சரி இப்ப பாத்துக்கோ. ஏன்னா பெண்களை பொறுத்த வந்து இது பார்த்தே தீரணும். இதுக்கு ஒரு தீர்வு என்ன? நல்லா இருந்த மாப்பிள்ளை இப்படி சும்மா எதுக்கு எடுத்தாலும் சல்லு சல்லு பாயிறாரே, நல்லா இருந்த மாப்பிள்ளை வந்து இப்ப எதுக்கு எடுத்தாலும் சண்டை பிடிக்கிறாரே, இப்ப நிம்மதியா இல்லையே. நிறைய வீட்டுல பெண்கள்ல இது காரணம் என்ன தெரியுமா? பொதுவாக நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். அதாவது அல்லாஹ் சொல்லக்கூடிய சட்டத்துக்கு மீறும் பொழுது சில ஆண்களை பொறுத்த வந்து பிசினஸ் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. பிசினஸ் செஞ்சு செஞ்சு இந்த பிசினஸ் டெவலப் பண்ணணும். அதிகப்படுத்த என்னது, இன்னொரு 10 லட்சம் இருந்தா, இன்னொரு 20 லட்சம் இருந்தா என்ன செய்யலாம், இந்த பிசினஸ் ரெண்டு டபுள் டிபுளா பெருசாக்கிடலாம். என்ன செய்யறது, யார்கிட்ட கேட்டாலும் இந்த 10 லட்சம் தரமாட்டாங்க, யார்கிட்ட கேட்டாலும் இந்த 20 லட்சம் தரமாட்டாங்க, 50 லட்சம். என்ன செய்யலாம், வீட்டுடைய டீடை போய் பேங்க்ல அடகு வைப்போம், வட்டிக்கு எடுப்போம். இப்ப எடுக்கிறாங்க, 50 லட்சம் கிடைக்குது, 25 லட்சம் கிடைக்குது. இப்ப ஹலாலான சலிப்புல ஹராத்தா போடுறாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான், வட்டியில கைய வச்சு உங்களை அழிச்சிருவன்றான். வட்டியில கைய வச்சா எங்களை போராடுறீங்கன்றான். இப்ப வச்சுன ஆரம்பத்துல இவருக்கு நம்பிக்கை என்ன, ஒவ்வொன்று பிசினஸ் வருது, ஒவ்வொன்று லாபம் வருது, இந்த லாபத்தை நாங்க மாசம் மாசம் காட்டினா லேசா முடிச்சிடலாம், அந்த நம்பிக்கை தான் எடுப்பா. எடுத்த பிறகு இப்ப ஆரம்பத்துல பிசினஸ் கொஞ்சம் லாபம் தர மாதிரி இருக்கும், போக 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 இடிக்குது. அங்க செக்க கொடுக்கணும், இங்க பணத்தை கொடுக்கணும், அங்க கேஷ கொடுக்கணும், அங்க கடன்காரன் பிச்சுக்கிட்டு இருக்கிறான். இப்ப இவருக்கு ஒரே டென்ஷன். கொஞ்சமா ஹலாலா சம்பாதிக்கும் போது நிம்மதியா இருந்தார், மனைவியோடு சந்தோஷமா பேசினார், பிள்ளைகளோட சந்தோஷமா இருந்தார், உறவுகளோட சந்தோஷம் போயிட்டு வந்தார். பணம் கூட்டணும் அடிப்படையில தவறான முறையில கைய வச்சாரே, இப்ப இவருக்கு டென்ஷன், இவருக்கு பெரிய குழப்பம். என்ன செய்யறது? அடிக்கடி மனைவியோட சண்டை, பிள்ளைகளோட சண்டை, எரிஞ்சு விழுகிறது, தொழிலாளர் வேலை செய்யற பணியாளர்கிட்ட சண்டை, எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை. இப்ப மனைவி பார்க்கணும், நல்லா இருந்த மனுஷன் நல்லா பிசினஸ் போயிட்டு இருந்து பக்கத்து வீட்டுக்காரன் என்னமோ சூனியம் வச்சுட்டாங்க, அவன் வந்து இந்த மச்சாங்காரன், இவங்க வந்து தம்பிக்காரன், இப்படி பொறாமையில வச்சுட்டான் போல, அவங்களோட மைண்ட் அப்படித்தான் ஓடும். இப்ப என்ன செய்யறது? பக்கத்து வீட்டு யார்கிட்ட பேசுறது, பொம்பளை தான் இந்த விஷயத்துல இறங்குறது. என்ன செய்யலாம்? நம்ம அங்க ஜின்னு வச்சிருக்கிறார் அவரு, அவர்கிட்ட போனா சரியா கண்டுபிடிப்பார். அப்படியா? மாப்பிள்ளை விரும்ப மாட்டார், மாப்பிள்ளைக்கு தெரியாம நாங்க போவோம், அவங்களே பேசிக்கொள்றது. மாப்பிள்ளைகிட்ட சொன்னா அவர் இதெல்லாம் நம்பிக்கை இல்ல, விரும்ப மாட்டாரு, மாப்பிள்ளைக்கு தெரியாம நாங்க போவோம். நடக்குது நிறைய. போறாங்க. போன என்ன செய்வாரு? முதல் நாள் 2 பேரும் 3 பேரும் சேர்ந்து போயிருப்பாங்க. அவர் ஆசாமிக்கு தெரியும் இவங்களை எப்படி அலைய வைக்கிறது, எல்லா விஷயத்தையும் அவங்கள்ட்ட கேட்டு அவங்கள்ட்ட பதில் சொல்லாத வேற விஷயம் அப்படி போகுது, முடிய போகுது டைம். அந்த நேரத்தை நாங்க பார்க்கும் பொழுது இப்ப என்ன செய்யறது? எப்ப தனியா வர வைக்கிறது? 2 தடவை 3 தடவை பக்கத்து வீட்டுக்காரன் எத்தனை தடவை தான் போவாங்க துணைக்கு. கடைசியில் உங்களை தைரியமா போறது, ஆட்டால போறது, அளவு டெக்ஸியை பிடிச்சு போறது, அவனுக்கு அதான் சந்தர்ப்பம். பேசி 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 வசீகரம் செஞ்சிருவான், அவ்வளவு முடிஞ்சு. நிறைய நடக்குது. எங்களை பொம்பளை வந்து வெளியே சொல்றது இல்லை. இதுல நாங்க விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். நிறைய தவறுகள் நடக்குது. மத்தவங்க தைரியமா போலீஸ்ல போய் சொல்றாங்க, ஏன்னா இப்படி அநியாயம் செஞ்சிட்டா இப்படி செஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறது, நிறைய தைரியமா சொல்றாங்க. எங்க ஆளுக்கு இது நடக்குது. நிறைய விஷயங்களை அடிச்சு விரட்டிக்கிறாங்க. ஒரு ஊர்ல ஜின்ன வச்சு ஜின்ன வச்சு விரட்டி விரட்டி அடிச்சு காட்சியெல்லாம் இருக்குது. இளைஞர்கள் நிறைய விரட்டிக்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, இப்படி நடக்குது. அப்ப என்ன செய்றாங்க? தந்த கற்பை இழக்கிறாங்க. மாப்பிள்ளைக்கு தெரியாம போய் சின்ன மாப்பிள்ளை என்ன செய்வாங்க? அழைச்சி பரவாயில்ல நீங்க போயிட்டோம், எனக்கு வேலை இருக்குது, எனக்கு வரையலான்னு அவரை அனுமதிச்சிருவார். சில நேரங்கள்ல ஒன்று மாப்பிள்ளை தெரியாம போறது, சின்ன அவரே அனுமதிச்சிருவார். பக்கத்து வீட்டு அங்க கூட்டு போ, அம்மா கூட்டு போ, தங்கச்சி கூட்டு போட்டு அவன் எத்தனை நாள் தான் போவாங்க. அவன் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தியே இருப்பான், எப்படி அலைய வைக்கிறது, எப்படி தனியா வர வைக்கிறதுன்னு சொல்லி. சைத்தான் தானே உண்டு பண்றான், அவன்கிட்டயே சைத்தான் தான் இருக்கிறான். அடுத்தது பணத்தை கொடுத்து நாசமா போறாங்க. 25,000 50,000 1 லட்சம் இவ்வளவு போகும் அப்படின்னு சொல்லி கடைசி ஈமானையும் பறி கொடுத்துட்டு வராங்க. என் அன்புக்குரிய தாய்மார் சகோதரர்களே, இப்படி ஷைத்தான் என்ன செய்யறான்னு சொன்னால் எங்களை சுற்றி சுற்றி எப்படி எப்படி எல்லாம் எங்களுடைய பலகீனத்தை அவன் சரியா வழங்கியிருக்கிறான். ஷைத்தான் எங்களுடைய பலகீனம் தெரியும். நான் எதுல பலகீனமா இருக்கிறேன் அதை சரியா எனக்கு கொண்டு வந்து காட்டுவான். நீங்க எதுல பலகீனமா இருக்கிறீங்க அதை தான் காட்டுவான். அப்படியே விழுந்துருவோம், அவன வழியில போயிருவோம். இவன் அன்புக்குரியவர்களே, அப்ப இந்த ஷைத்தானை விரட்டுவதற்கு பிரதான ஆயுதம் என்று சொன்னால் அன்றாடம் நாம் நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒழுங்குமுறைகள் அது தெளிவாக இருக்கணும். அதே போன்று ஷைத்தானை பற்றி அல்லாஹ் அல்லாஹ்வுடைய என்ன சொல்றாங்க அது தெளிவு இருக்கணும். ஜின்களை பற்றி அல்லாஹ் அல்லாஹ்வுடைய என்ன சொல்லிருக்காங்க தெளிவு இருக்கணும். இப்படி இருப்போம்னு சொன்னா எங்களை ஷைத்தான நெருங்க மாட்டான், ஜின்ன வச்சுக்கணும்னு சொல்லியிருக்கிற ஆசாமி நெருங்க மாட்டான். ஈமான்ல உறுதியா இருக்கலாம். எனவே எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ கேட்டோமோ விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் நிறுத்தி வாழ்க்கை நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த கலிமாவை சொன்னல்லாஹ் அல்லாஹ் தஆலா நம் அனைவரும் மன்னிக்க செய்வானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அப்ப ஷைத்தான் எப்படி விளையாடுறான்னு பாருங்க. இந்த கனவை கொண்டு வந்து தவறான எண்ணத்தை ஊட்டி பரிகாரம் என்ற பேர்ல ஒரு வழிகேடு, தவறான விஷயம். இங்கிட்டு சிந்தனைகளை கனவின் புத்தகத்தை மூளை எழுதிக்கிறார். மௌலானா மௌலவி ஆலிம் ஜனா பேரெல்லாம் போட்டு பட்டமெல்லாம் போட்டு பெரிய எழுத்தா இருக்கு, பெரிய பட்டமா இருக்கு, சொன்னா பொய்யாகுமா? அட யோசிக்கணுமா யோசிக்க கூடாதா? இது ஒரு மறைவான விஷயம். அப்ப என்ன செய்யலாம்? ஷைத்தான் கனவுல வந்து விளையாடக்கூடிய நிலையை பார்க்கணும். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதைத்தான் நீங்க செய்யுங்க. அதே நேரம் நீங்க நல்ல கனவு கண்டா, அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, நல்ல கனவை கண்டா யார்கிட்டையும் சொல்லாதீங்கன்றாங்க.
கெட்ட கனவை கண்ட அறவே சொல்லக்கூடாது. சொல்றாங்க, அந்த இடத்துல சொல்லி காட்டுறாங்க சஹாபிக்கு, கெட்ட கனவை கண்ட அறவே யார்ட்டையும் சொல்லக்கூடாது, யார்ட்டையும் சொல்லக்கூடாது. உம்மா எலும்பி கால புல்லு மகள்கிட்டையும் சொல்லக்கூடாது, மகள் எலும்பி புள்ளை உம்மாட்டையும் சொல்லக்கூடாது, கணவன் மனைவிட்ட, மனைவி கணவன் யார்ட்டையும் சொல்லக்கூடாது. இது சைத்தான், அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தான், முடிஞ்சு அவ்வளவுதான். ஆனால் நல்ல கனவை கண்டார் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதையும் நீங்க யார்ட்டையும் சொல்லக்கூடாது. ஒரு சந்தர்ப்பத்தை அடிக்கிறாங்க எங்களுக்கு, நீங்க உங்களுக்கு விரும்பினால் நெருக்கமான ஒரு ஆள்கிட்ட சொல்லலாம்.